இங்க பாரு.
இதர போர்க்கலைகளையும் தாய்க்கலையாம் சிலம்பக்கலை. கற்போம் சிலம்பம், காப்போம் சிலம்பம். வாழ்க சிலம்பம், வளர்க சிலம்பம்.
Straight.
ஆமா, நம்முடைய நண்பர் சண்முகா சொன்னோம் இல்லையா, அவங்களுடைய நண்பர் நம்ம பார்த்தோன்னா வந்திருக்காங்க. நன்றி நன்றி நன்றி.
கேமரால பார்த்தா தெரிஞ்சுட்டாங்க.
சிலம்பம் அபுதாபியில் சிலம்பக்கலை வளர்த்துட்டு வராங்க. இங்கேருந்து அங்கே போய் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு ஒரு பெருமை. தமிழ்நாட்டில்
ஏற்கனவே இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காங்களே போன வருஷம்.
இல்லை, இவங்க வரல, இந்த வருஷம் தான் வந்திருக்காங்க. ஆமாம், அதாவது அபுதாபியில் நம்ம கிளாஸ் இருக்குது, அதே மாதிரி துபாயில் இருக்குது. இங்கே கற்றுட்டு போய் அங்கே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா கலை எங்கெங்கே வளருதோ அது இது மாதிரி இவங்க ஆன்லைனில் லண்டனில் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ 4 நாடுகளும் நம்மளுடைய கலை இன்னைக்கு இருக்குது.
மேடம் இங்கே பாருங்கம்மா. இதை மட்டும் கொஞ்சம் லைட்டாக இப்படி இது பண்ணிடுங்க. இப்படி ஓரமாக. கொஞ்சம். Okay, thanks. Ready.
இப்போ நாங்கள் வந்து ஈசன் சிலம்பாலயா சிலம்பமுடைய ஆசான் நான். என்னோட பேர் ஈசன். நான் அகில பாரத சிலம்ப கவுன்சில் சார்பாக நமக்கு வந்து மலேசியாவில் நடைபெற்ற 8வது உலக போட்டி இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டியில் நாங்கள் ஒரு 10 பேர் கலந்துக்கிட்டோம். அதில் வந்து 8 கோல்டு மெடல், 9 சில்வர் மெடல், 6 பிரான்ஸ் மெடல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த என்னுடைய மாணவர்கள். ஆமாம், 8ஆம் தேதி இங்கேருந்து கிளம்புனோம். 9, 10, 11 போட்டி 2 நாள் டூர் மாதிரி சுற்றிட்டு இன்னைக்கு காலையில் வந்திருக்கோம். ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அந்த நம்ம மலேசியாவில் உள்ள முரளிதரன் ஆசான், சுரேஷ் ஆசான், கலைமணி ஆசான், இப்படி மூணு மூணு ஆசானுடைய இன்சார்ஜில் போயிருந்தோம். எல்லாமே எங்களுக்கு அகாமடேஷன்ல இருந்து, சாப்பாடுல இருந்து, ஃபுட்டுல இருந்து டோர்னமெண்ட் நல்லா நடந்தது. ரொம்ப மிக சிறப்பாக இருந்தது. நல்லபடியாக முடிச்சிட்டு இப்போ இங்கே மாணவர்களுடைய இப்போ பெருமை சேர்க்கிற மாதிரி, இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி வந்திருக்கோம். நன்றி.
சார், இங்க முதலமைச்சர் பார்க்க வாய்ப்பு இருக்குதா?
இல்லை, அதுக்கான முயற்சி பண்ணுவோம். ஏன்னா வந்து பார்க்கறதுக்கான இப்போ நான் இப்போ இது போய் என்னுடைய மாணவர் பிளஸ் ஆசான், அந்த அவங்க சண்முகப்பிரியா ஆசான். இப்போ இவங்க யாருன்னா வந்து அபுதாபியில் இருக்காங்க. நம்முடைய ஈசன் சிலம்பாலயா அபுதாபியில் கிளை இருக்கு, அங்கிருந்து வந்திருக்காங்க. அவங்க 3 ஸ்டூடெண்ட் கூட்டு வந்தாங்க. அவங்க 3 பேரும் பிரேசர் வந்திருக்காங்க. அவங்க ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ஒரு பிரான்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து 6 பிரேசர் வந்திருக்காங்க. இப்போ அவங்களும் அதை பத்தி சொல்லுவாங்க. அந்த சிலம்ப கலை வளர்றதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். முதலமைச்சரை பார்க்க வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா பார்ப்போம், அதுல மாற்றம் கிடையாது. அதுக்கான எங்களுக்கு ஒரு வே எங்களுக்கு தெரியல, கரெக்டாக தெரியல. அதுக்காக முயற்சி பண்ணுவோம். ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி குழந்தைங்க பிரைஸ் வாங்கியிருக்காங்க. கண்டிப்பா பார்த்து ஆசீர்வாதம் வாங்க எங்களுக்கு ஆர்வலா இருக்கிறோம். கண்டிப்பாக
விளையாட்டுத்துறை அமைச்சராச்சும் பார்க்க முடியுமா?
அது எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்ம டேரக்டா இந்த மாதிரி கான்டாக்ட் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச கலையை கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கான ஒரு போட்டி நடக்குதுன்னு அறிவிக்கிறாங்க, போறோம். மற்றபடி அரசியல் சம்மந்தப்பட்ட பெருசா நமக்கு தெரியல. ஆனா வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவோம். இப்ப இதை இந்த மாதிரி வந்திருக்காங்க தெரிஞ்சு அவங்க சைடில் கூப்பிட்டாலும் போகலாம். இல்ல எங்க லோக்கல் உடைய அந்த அமைச்சர் லிங்க்ல இருக்கிறவங்க, அந்த அமைச்சர் சைடில் ஆளா இருந்தாங்கன்னா கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு எங்களுடைய மரியாதை செஞ்சுட்டு வருவோம். பசங்களை ஆசீர்வாதம் வாங்கி இந்த மரியாதை செஞ்சுட்டு வர நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
சார், உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்னென்ன எதிர்பார்க்குறீங்க?
கற்றுக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்.
அதாவது இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம இந்த மாதிரி மலேசியா டோர்னமெண்ட், வெளிநாட்டு டோர்னமெண்ட் கவர்மெண்ட் சப்போர்ட்டும் கிடையாது. இது வந்து அந்தந்த பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு தான் கூட்டு போயிட்டு இருக்கோம். நாங்கள் கோச்சிங் கொடுத்து பேரண்ட்ஸ் கையில போயிட்டு இருக்கோம். தனிப்பட்ட முறையில் அது கவர்மெண்ட்ல வந்து இது வரைக்கும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது வந்து கவர்மெண்ட் போட்டியும் அல்ல. இப்போ கவர்மெண்ட் அரசாங்க போட்டின்னா அரசாங்கம் கூட்டிட்டு போவோம். இப்போ நம்ம கேலண்டியோ நம்ம இதெல்லாம் போறோம் இல்லையா, ஒலிம்பிக் போறோம்னா அதனுடைய பாதைகள் வேற. அது நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டுன்னு அவங்களுடைய கூட்டு போவாங்க, அதனுடைய ரூட்டு வேற. இப்போ இது வந்து நம்ம இண்டிவிஜுவலா ஒரு ஃபெடரேஷன் போட்டி நடத்துறது போறோம். ஆனா இது மாதிரி இருக்கு செஞ்சாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நிறைய மாணவர்கள் ஆரோக்கிய வேகமா இருக்கிறாங்க, நல்லா பண்றாங்க, நல்லா வெற்றி வாய்ப்பு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மாணவர் இருக்காங்க. ஆனா இதுக்கு பணத்தினால நிறைய பேர் போக முடியாம இருக்கு. சிலம்பம் ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு வருது. குறைஞ்சபட்சம் எனக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் மாஸ்டர்ஸ் இருப்பாங்க. சிலம்பம் மாணவர் பண்ண ஒரு 10 லட்சம் 15 லட்சம் மாணவர்கள் இருப்பாங்க. இப்போ இது அதனால வந்து நிறைய விஷயங்கள் நல்லா ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்துட்டு வருது. 10 வருஷம் முன்னாடி 40 பேர் இந்த டோர்னமெண்ட்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா 4000 பேர் இருக்கிறாங்க. சமீபத்தில் சிஎம் கப்பை அறிவிச்சிருக்காங்க. எனக்கு போன தடவை பார்த்தீங்கன்னா 3000 சில பேர் சிஎம் கப்பில் கலந்துட்டு இருக்காங்க. அதில் நாளுக்கு நாள் சிலம்பம் ரொம்ப மிக வேகமாக வளர்ந்துட்டு வருது. நல்ல கட்டமைப்பு பண்ணால் நல்லா இருக்கும். இப்போ ஸ்கூல் போட்டி நடக்குது. இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து போட்டி வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப கரெக்டாக நான் நடக்க மாட்டேங்குது. உழைக்கிற மக்களுக்கு கரெக்டான விஷயங்கள் கிடைக்கிறது இல்லை. அது இந்த வருஷம் நம்ம பண்ணிருக்காங்கன்னா டிவிஷன்ல இருந்து மாத்திருக்காங்க. அது கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கு.
கிரிக்கெட் தர முக்கியத்துவம் வந்து இங்க சிலம்பத்துக்கு தரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கிடையாது. அது தெரிஞ்ச விஷயம் தானே. கிரிக்கெட் எங்க இருக்கு, சிலம்பம் எங்க இருக்குங்கிற மாதிரி கிரிக்கெட்டுக்கு இருக்கக்கூடிய எஃபெக்ட்லாம் வந்து கிடைக்கிறது இல்லை. அது மக்களுக்கு என்ன விழிப்புணர்வு வரணும். சிலம்பம் சார்ந்தவங்க நேசிக்காம எல்லாரும் சிலம்பத்தை நேசிச்சோம் அப்படின்னா ஜல்லிக்கட்டு விழிப்புணர்வு வந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் தான் அது ஒரு மாற்றம் வந்தது. அந்த மாதிரி சிலம்பம் நம்மளுடைய பாரம்பரியமான விளையாட்டு, நம்மளுக்கு அது வேணும்னா அப்படியே விழிப்புணர்வு ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா ஒரு மாற்றங்கள் வரலாம். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாங்க தான் கஷ்டப்பட்டு கொண்டு போனோம். அதை கத்துக்கூடிய மாணவர்கள் பெற்றோர்கள் அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டு போய் நிப்பாட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ பெரிய அளவுக்கு நம்மளுக்கு ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் கிளாஸ் எடுக்கிறனால இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எங்க கவர்மெண்ட் அடுத்து சப்போர்ட் பண்றது? முதல்ல கவர்மெண்ட் சார்ந்து அந்தந்த ஏரியாவில் இடம் இருக்கு, நீங்க ஃப்ரீயா எடுத்துங்கன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாலே நல்லா இருக்குமே. இடம் இல்லாம உள்ள கஷ்டப்படுறோம். ஒரு இடத்துல வாடகை கொடுத்து தான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எவ்வளவு கவர்மெண்ட் கிரவுண்ட் இருக்கு, அதுக்கு பர்மிஷன் கொடுத்தாலே போதுமே எங்களுக்கு. நாலு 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 பிள்ளைங்க சொல்லித்தர முடியுமே இல்லையா? அதுக்காக வாய்ப்பு கொடுக்கலாமே.
இதை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்களா? இந்த மாதிரி இடம் கொடுங்க கவர்மெண்ட்.
நான் நிறைய பேட்டி கொடுத்துருக்கேன் ஜி. வருஷம் வருஷம் நம்ம டோர்னமெண்ட் போயிட்டு வருவோம், இந்த மாதிரி பேட்டி கொடுப்போம். பேட்டி கொடுக்கும்போது எங்களுடைய குறைகளை சொல்லுவோம். டோர்னமெண்ட் நடத்துறதுக்கு இடங்கள் கிடையாது. அதுக்கு நம்ம கல்யாண மண்டபம் தேடி ஓட வேண்டியிருக்கு, வேற ஏதாவது இடம் பிடிக்க வேண்டியிருக்கு. நீ ஒரு கல்யாண மண்டபம் இன்னைக்கு என்ன ரேட் ஆகுது? 40,000 குறைஞ்ச பட்சம் சின்ன மண்டபம் கேட்கறாங்க. ஆனா அதெல்லாம் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அதுக்கான கட்டமைப்புகள் பெருசாக இல்லை. அது கொஞ்சம் செஞ்சு கொடுங்க, நான் ஒரு ஆடிட்டோரியம் கட்டுங்க, நம்ம அது ஸ்டேஜும் கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறோம். அதுக்கான முயற்சிகள் எடுத்தா நல்லா இருக்கும். ஒரு கலை வளரும் போது அதுக்கு கொஞ்சம் செஞ்சாங்கன்னா பசங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே காசு தானே பண்ண வேண்டியிருக்கு. எது செஞ்சாலும் பேரண்ட்ஸ் தான் காசு கொடுக்குறாங்க. இப்போ நாங்க உழைக்கிறதுக்கு ஃபீஸ் வாங்கி கற்றுக் கொடுத்து பொழப்பு எடுத்துட்டு இருக்குமே தவிர, ஒரு டோர்னமெண்ட்னு வரும்போது அதுக்கு இப்போ நம்ம ஃப்ளைட் டிக்கெட்ல இருந்து அங்கே தங்குற செலவு, சாப்பாடு செலவு எல்லாமே பிள்ளைங்களே பண்ணி தான் அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஏதாவது பர்சன்டேஜ் பண்ணாங்கன்னா, இப்போ டிஸ்ட்ரிக்ட் போட்டி, ஸ்டேட் போட்டி, நேஷனல் போட்டி நடத்தும் போது அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஸ்டேடியம் இருந்துச்சுன்னா வசதியா இருக்கும். கம்மியாக ஃபீஸ் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் 40,000 கொடுக்குறது 4,000 ரூபா ஃபீஸ் போட்டாச்சுன்னா அந்த பசங்களுக்கு ஃபீஸ் குறையும் இல்லையா? அதுக்கு வசதியா இருக்கும்ல. சிலம்பம் வளருது, சிலம்ப ஆசால் நிறைய பேர் வளர்த்துட்டு வராங்க. நிறைய அசோசியேஷன் கழகங்கள் சேர்ந்து செயல்படுது. என்ன கவர்மெண்ட்ல முடிஞ்சதை பண்ணாங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் பேரண்ட்ஸோட பேலன்ஸ் குறையும். எங்களுக்கு ஒண்ணாங்கல்ல, பசங்களுக்கு ஃபீஸை போட்டு அவங்ககிட்ட புடுங்க தான் செஞ்சுட்டு இருக்கோம். இவ்வளவு வேணும் அவ்வளவு கேட்கறோம். அதை குறைக்கணும் அப்படின்னா வெளியாள் சப்போர்ட் வேணும். இப்போ ஒரு கிரிக்கெட்டுக்கோ மற்ற விஷயத்துக்கோ ஸ்பான்சர் கூட கிடைக்குது. எங்க சிலம்பத்தை யாரும் கொடுக்கறது இல்ல இல்லையா? ஒரு கவர்ச்சிகரமான விஷயத்துக்கு ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு அந்த விளம்பரம் வரவங்க ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. இந்த கலைக்கு யாரும் கொடுக்குறான்? யாருக்கு ஸ்பான்சர் கொடுக்கல. ஸ்பான்சர் கேட்டாலும் பெருசா அதை ரீச் ஆக மாட்டேங்குது. ஒரு போட்டி நடத்துறாங்கன்னா அன்னைக்கு ஒரு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா செலவாகுதுன்னா, ஒரு பெரியவங்க ஒரு 5-6 பேர் ஆளுக்கு ஒரு 50,000 கொடுத்து ஸ்பான்சரா கொடுத்தாங்கன்னா பசங்கிட்ட ஃபீஸை குறைச்சிட்டு ஈஸியா பண்ணிடலாம். அதுக்கெல்லாம் வழியே கிடையாது. எது செஞ்சாலும் நம்மளே கஷ்டப்படணும், நாமளே செய்யணும். இப்போ நம்ம அங்க தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு கேளம்பாக்கம் ரோட்ல ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கும் ஃபீஸ் தான். ஆனா கொஞ்சம் பரவாயில்ல, வெறும் 16,000 தான் ஃபீஸ் கேட்கறாங்க. அதாவது குறைஞ்ச ஃபீஸ். இந்த மாதிரி தான் கேட்கறோம் நாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டமைப்பு இருந்துச்சுன்னா, கொஞ்சம் ஃபீஸ் குறைவா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படிதான் கேட்கறோம். சரிங்களா? இப்போ அடுத்துமா, இப்போ இந்த மாணவர் பேசிட்டோம். நீ பேசு, நீ கோல்டு மெடல் அடிச்சல்ல, மாஸ்டர் பேசிட்டு அது.
வணக்கம், நான் மே கிஷோர். நான் வந்து கிட்டத்தட்ட இந்த கலை வந்து 10 வருஷம் கற்றுக்கிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எங்கள் அப்பாவுக்கு தான் இன்ட்ரெஸ்ட், எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எங்கள் அப்பா தான் என்னை கொண்டு போய் ஃபர்ஸ்ட் சேர்த்து விட்டாங்க. 10 வருஷம் கற்றுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் கற்றுக்கிட்டு இப்போ 7 வருஷமா கிளாஸ் எடுக்கிறேன். மொத்தம் 17 வருஷமா இந்த ஃபீல்டில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நேஷனல் பிளேயராக இருந்தேன். முதல் தடவை இப்போ இன்டர்நேஷனல் போயிட்டு மலேசியா போயிட்டு ஒரு தங்கம் ஒரு வெள்ளி அப்படின்ற 2 தான் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலம்பத்தை வந்து நான் 10 வருஷம் நான் கற்றுக்கும் போதுல பார்த்தா ஆசான் சொன்ன மாதிரி தான் காம்படிஷன்ஸ் கம்மி. இப்போ நான் ஒரு ஈவெண்ட் போகிறேன் அப்படின்னா 30 பேர் இருப்பாங்க. இப்போ என்னோட ஸ்டூடெண்ட் போகிறாங்க, அந்த ஈவெண்ட்டுக்கு 150 பேர் இருந்து 200 பேர் வராங்க. அப்போ சிலம்பம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோரு காட்டிலே பொந்தடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தீர் குஞ்சென்றும் மூப்பென்றும் முன்றோ, தத்தடிகிற தத்தடிகிற தித்தடிகிற தித்தோம், தத்தடிகிற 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 தித்தோம். இது பாரதியோட பாட்டு. என்னன்னா ஒரு சின்ன தீப்பொறி காட்டையே காட்டு தீயா மாத்திரும். அது மாதிரி நாங்க இப்ப போயிட்டு இருக்க எடுத்திருக்க முயற்சிகள், பண்ற டோர்னமெண்ட் எல்லாமே சின்ன தீப்பொறி. கூடிய விரைவில் இந்த தீப்பொறி நாளைக்கு காட்டு தீயா மாறும். தமிழ்நாட்டுல தான் பிறந்தது சிலம்பம், தமிழ்நாட்டுல வளர்ந்தது சிலம்பம். இன்னைக்கு மலேசியா வரைக்கும் போயிருக்குன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ இந்த தீப்பொறி நாளைக்கு உலகம் முழுக்க போறோம். 2036 ஒலிம்பிக் இந்தியாவில் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமா பேசிட்டு இருக்காங்க. 2036 இந்தியா நடக்கிற பட்சத்துல 2036 சிலம்பம் ஒலிம்பிக்ஸ்ல கால் பதிக்கும், அதுல இந்தியா தங்கம் பதக்கம் வெல்லும். இதுக்கு இது ஆரம்ப புள்ளி. இதுக்கு நாங்க கேரண்டி இருக்கோம். திறமையான மாணவர்கள் இந்தியால எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. தோண்டி எடுத்தா வர்றதுக்கு பல பேர் இருக்காங்க. ஒரு கோல்டு எல்லா கேட்டகரியிலும் கோல்டு அடிப்போம். ஒருத்தர் கிட்ட விட மாட்டோம். இந்தியா தான் 10 கோல்டு 15 கோல்டு சிலம்பத்திலே வரும். அந்த அளவுக்கு மாணவர்கள் எங்கிட்ட இருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்தியா தமிழரின் சிலம்பக்கலை, தமிழரின் சிலம்பக்கலை உலகம் போற்றும் கலையா மாறும். அதற்கு இது சாதாரண புள்ளி தான், ஆரம்ப புள்ளி தான். அதுக்கு ஆசான் மாதிரி இப்ப நிறைய ஆசான்ஸ் இருக்காங்க. ஆசான்லாம் மூத்த ஆசான், கிட்டத்தட்ட ஆசான்கள் 35 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அவங்ககிட்ட இருந்து நாங்க இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் கவர்மெண்ட் இருந்து எங்களுக்கு சப்போர்ட் கொஞ்சம் நிறைய தேவைப்படுது. ஏன்னா எல்லாமே ஸ்பான்சர்ஷிப் கிடைக்காம போயிட்டு இருக்கு. இப்போ கிரிக்கெட் ஒரு டோர்னமெண்ட் நடத்துறாங்கன்னா அந்த இடத்துல அந்த ஏரியா வட்டார செயலாளர் எல்லாருமே 25,000 ரூபா 30,000 ரூபா கொடுத்துட்றாங்க. இப்போ சிலம்பம் டோர்னமெண்ட் நடத்துறோம் அப்படின்னா காசு கிடையாது. இப்போ எங்களுக்கே அமௌண்ட் ஆச்சு, எங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கல. அப்போ ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கிற பட்சத்தில் இப்போ 10 பேர் போறோம்னா நாளைக்கு 200 பேர் போவோம், 200 பேர் 2000 பேரும் போவோம். அப்போ இங்க இந்தியால இருந்து 2000 பேர் போனா அங்க என்ன ஆச்சு? மலேசியா காலி, மலேசியால இருக்கிற டீமோட நாங்க பவர்னு காட்டலாம். ஏன்னா இங்க இருந்து போனதான் சிலம்பம். பிறந்தது தமிழ்நாட்டுல, இருக்கிறது இப்போ நிறைய நாட்டுல ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 நாட்டுல இருக்கு. அப்போ தாய் நாட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கண்டிப்பா நான் வரும், வேற லெவலில் கண்டிப்பா கொண்டு போவோம். சிலம்பத்தை அடுத்த லெவலில் போறதுக்கு கேரண்டி நாங்க உழைக்க ரெடியா இருக்கோம். சப்போர்ட் பண்றது கவர்மெண்ட் ரெடியா இருந்தா கண்டிப்பா வேற லெவலில் கொண்டு போவோம். நன்றி. வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.